அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد.
அல்ஹம்துலில்லாஹ். கஸஸுன் நபி, நபிமார்களுடைய வரலாறு. நம்ம என்ன பார்த்துட்டு வரோம்?
நபிமார்களுடைய
வரலாறு ஒரு கிதாபுல என்ன பண்றோம்? பார்க்கிறோம். அதுல முதலாவது நம்ம என்ன நபி பத்தி பார்க்கிறோம்?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி நம்ம பார்க்க போறோம். புரியுதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்திய அந்த வரலாறுல ரெண்டு பாடம் நம்ம என்ன பண்ணிட்டோம்? முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் பாடம் என்ன?
மன்
பாயுல் அஸ்னாம், சிலை வியாபாரி பார்த்தோம். ரெண்டாவது என்ன பண்ணோம்?
வலது ஆசர்.
வலது ஆசர், ஆசருடைய மகன் பார்த்தோம். ஆசருடைய மகன் யாருமா?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆசர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
சிலை வியாபாரி.
புரியுதா? கவனம். அடுத்து பார்க்கக்கூடியது மூணாவது பாடம். பார்க்கக்கூடியது என்னமா?
மூணாவது.
நசீஹத்து இப்ராஹிம். நசீஹத் அப்படின்னா உபதேசம் சொல்லியிருக்கோம்ல, உபதேசம், அட்வைஸ் பண்றது. அதாவது நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, இருப்பான் ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா இஸ்மாயில் என்ன பண்றாரு? தம்பி இப்படி தப்பு பண்ணக்கூடாதுப்பா, இது தவறு, இதுதான் சரி, உஸ்தாத் திட்டுவாங்க இப்படின்னு சொல்றதுக்கு பேர் ஒரு அட்வைஸ் பண்றாரு. அட்வைஸ் பண்றாரா? இந்த அட்வைஸுக்கு தான் நசீஹத்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க?
நசீஹத்.
நசீஹத் அதாவது உபதேசம். தமிழ்ல சொல்றாங்க உபதேசம். புரியுதா? நசீஹத்து இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உபதேசம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். கவனிச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையுமே நோட் பண்ணுங்க. புரியுதா? நோட் எடுத்து நோட் பண்ணுங்க. கான, மேலும் கான இப்ராஹிம் அலைஹிஸ் கான இருந்தார்கள் இப்ராஹிமு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. யகூலு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. யகூலுன்னா என்னவா அர்த்தம்? சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. லி வாலிதிஹி, லி இக்கு வாலிதிஹி தன்னுடைய தந்தைக்கு சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. புரியுதா? வாலிதுனா என்னமா? தந்தை.
தந்தை.
வலதுனா பிள்ளை, இதுவே வாலிதுனா தகப்பனார், புரியுதா?
தந்தை.
யகூலு சொல்லக்கூடியவரா இருக்கிறாங்க. லிவாலிதி தன்னுடைய தந்தை இடத்துல சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
தந்தை.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, நசீஹத் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. தன்னுடைய தந்தைக்கு என்ன பண்றாங்க? உபதேசம் செய்யறாங்க, அட்வைஸ் பண்றாங்க. இப்படி இப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத அட்வைஸ் பண்றாங்க. புரியுதா? யா அபி, முதலாவது அட்வைஸ் பாருங்க, முதலாவது கேள்வி பாருங்க. யா அபி, ஓ என்னுடைய தந்தையே. புரியுதா? அபுனா தந்தை, அபினா என்னுடைய தந்தை, உம்முனா அம்மா, உம்மினா என்னுடைய அம்மா.
என்னுடைய அம்மா.
புரியுதா? யா அபின்னு எதுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அரேபியர்களுடைய வழக்கம் இதுதான். புரியுதா? பொதுவா வந்து அம்மா கூப்பிடுறதா இருந்தாலும் சரி, தந்தையை கூப்பிடுறதா இருந்தாலும் சரி, சகோதரர் சகோதரியை கூப்பிடுறதா இருந்தாலும் சரி, ஏன்னா எப்படி கூப்பிடுவாங்க? யா அபி, யா உம்மி, யா அஹி, இப்படி என்ன பண்ணுவாங்க? கூப்பிடக்கூடிய வழமை இருந்துச்சு. புரியுதா? இப்படிதான் என்ன பண்ணுவாங்க? கூப்பிடுவாங்க. அதே வழமையில என்ன பண்றாங்க? யா அபி, யானா ஓ அப்படின்னு அர்த்தம். நிறைய பழைய கதைகள்லாம் எடுத்து படிக்கும்போது தெரியும். கிதாபுகள் எடுத்து பார்க்கும்போது, தமிழ் கிதாபுகள், தமிழ் கதைகள்லாம் எடுத்து படிக்கும்போது தூய தமிழ் எப்படி எழுதியிருப்பாங்க? ஓ தந்தையே, நான் இதோ வருகிறேன், ஓ தாயே, எனக்கு உடம்பு சரியில்லை. புரியுதா? அந்த மாதிரி தூய தமிழ் என்ன பண்ணியிருப்பாங்க? எழுதியிருப்பாங்க. அப்போ ஓங்கிறது ஆட் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி அரேபியர்களுடைய வழமை இதுதான். யா அப்படின்னு ஜாயின் பண்ணிப்பாங்க. யா அபி, அந்த வழமையில என்ன பண்றாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, யா அபி, என்னுடைய தந்தையே, லிமாதா, லிமாதானா எதற்காக, லிமாதானா என்னமா?
எதற்காக?
தாபுது வணங்குறீங்க. தாபுதுன்னா என்ன?
வணங்குறீங்க.
வணங்குறீங்க. ஹாதிஹி இந்த அஸ்னாம், எத? சிலைகளை. அஸ்னாம்னா என்ன?
சிலைகள்.
ஹாதிஹி அஸ்னாம் அப்படின்னா இந்த சிலைகள், இந்த சிலைகளை எதற்காக நீங்க வணங்குறீங்க? முதலா கேட்கறாங்க. சிலைகள் இருக்குல்ல, சிலையை எதுக்கு வணங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. மேலும் அடுத்த கேள்வி கேட்கறாங்க பாருங்க. யா அபி, எல்லாம் தன்னுடைய தந்தையை நிக்க வச்சு கேட்கறாங்க. தந்தையார் ஆசர், ஆசரை நிக்க வச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க. ரெண்டு பேரும் நடுவுல ஒரு கம்யூனிகேஷன் போகுது. புரியுதா? யா அபி, என்னுடைய தந்தையே, லிமாதா எதற்காக, எதற்காக வேண்டி தஸ்ஜுது சுஜூது செய்றீங்க, சிரமப்படுகிறீங்க. புரியுதா? தாபுதுனா வணக்கம், தஸ்ஜுதுனா வணக்கத்தினுடைய அது ஒரு பகுதி. புரியுதா? தொழுகைனா வணக்கம்டா, வழிபாடு, வணக்க வழிபாடு. தொழுகையில எப்படி வந்து சுஜூது செய்யறது ஒரு பகுதியோ, எப்படி வந்து ருக்கு செய்யறது ஒரு பகுதியோ, அதே மாதிரி இதுல அப்படிதான் தஸ்ஜுது சுஜூது செய்யறாங்க. புரியுதா? எதற்காக சுஜூது செய்றீங்க? தஸ்ஜுது லிமாதா தஸ்ஜுது, எதற்காக சுஜூது செய்றீங்க? லிஹாதிஹில் அஸ்னாம். புரியுதா? இந்த சிலைகளுக்கு, லி இக்கு, ஹாதிஹில் அஸ்னாம், இந்த சிலைகளுக்கு எதற்காக சுஜூது செய்றீங்க?
அப்படிங்கிறது ரெண்டாவதா கேட்கிறாங்க. மூணாவது கேள்வி என்ன? மேலும் யாபி என்னுடைய தந்தையே, லிமாதா எதற்காக, தஸ்அலு என்ன பண்றீங்க?
கேட்கிறீங்க.
கேட்குறீங்க. வலா தஸ்மஉ லிஹாதி லிமாதா எதற்காக, தஸ்அலு அப்படின்னா கேட்குறீங்க, ஹாதி அஸ்னாம் இந்த சிலைகள் இடத்துல என்ன பண்றீங்க? எதற்காக கேட்குறீங்க?
கேட்கிறீங்க.
இன்ன நிச்சயமாக, ஹாதி அஸ்னாம் இந்த சிலைகள் இருக்குதுல்ல, நிச்சயமா இந்த சிலைகள் இருக்குதே, லா தகல்லமு என்ன பண்ணாது?
பேசாதே.
பேசாது. வலா தஸ்மஉ வேற என்ன பண்ணாது?
கேட்காதே.
கேட்காது. சம கேட்கறது, வலா தஸ்மஉனா கேட்காது அப்படின்னு அர்த்தம். இப்ப இன்ன மேலும் நிச்சயமாக, ஹாதிஹில் அஸ்னாம் இந்த சிலைகள் இருக்குதுல, லா ததுர்ரு என்ன பண்ணாது?
தீங்களிக்க முடியாது.
தீங்களிக்காது. இந்த சிலைகள் நினைச்சா அந்த முன்னாடியே பார்த்தோம்ல அந்த பாடத்துல, முன்னாடி உள்ள பாடத்துல லா ததுர்ரு என்ன பண்ணாது?
தீங்களிக்காது.
தீங்களிக்காது. வலா தன்ஃபஉ என்ன பண்ணாது?
நன்மையும் அளிக்காது.
நன்மையுமே அளிக்காது. என்ன எது?
சிலை.
சிலைகள், அஸ்னாம். புரியுதா? மேலும் இன்ன நிச்சயமாக ஒலி ஐயி ஷையின் ததா உலகா எதற்காக நீங்க என்ன பண்றீங்க? வைக்கிறீங்க, போடுறீங்க, அதற்கு போடுறீங்க. தாம் அதாவது சிலைகளுக்கு எதுக்காக வைக்கிறீங்க, எதுக்காக போடுறீங்க? புரியுதா? அதாவது ஒரு நாய்க்கு ஒரு சாப்பாடு போடுறாருந்தா போடுவாங்க தெரியுமா? சாப்பாடு வைக்கிறேன்னு சொல்றதை விட சாப்பாடு போடு, அதுக்கு சாப்பாடு போடு, இதுக்கு சாப்பாடு போடு, கிளி வளர்த்தவங்க கிளிக்கு சாப்பாடு போடு, பூனை வளர்த்தவங்க பூனைக்கு சாப்பாடு போடுன்னு தெரியுமா? அந்த ஒரு வார்த்தை தான் ததாவு என்ன போடுறாங்க. புரியுதா? போடுறீங்க. ஐஷி எதுக்கு போடுறீங்க? தாம் என்ன? உணவு எதுக்காக போடுறீங்க? தாம்னா என்ன?
உணவு.
உணவு. உணவு எதுக்காக போடுறீங்க? ஷராப் மேலும் என்னது?
குடிபாகம்.
குடிபானம்.
குடிபானம்.
அதாவது மாவுன்னா தண்ணி, லபனுன்னா பால்.
தண்ணி. பால். பால்.
புரியுதா? இது எல்லாத்தையும் ஒன்றடக்கியது. அதாவது இது எல்லாமே குடிக்கிற பொருள். சாப்பிட்றது பொருளா? பாலை வந்து குடிப்பீங்களா?
ஆஹா.
லபனம் குடிப்பீங்களா? லபனம் குடிப்பீங்களா? லபனம் குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்களா? குடிப்பீங்க. அதே மாவு குடிப்பீங்களா?
ஆ, குடிப்போம்.
குடிப்பீங்க. அதே லபனுனே மாவுனே சாப்பிடுவீங்களா?
ஆஹா.
சாப்பிட சொல்ல மாட்டாங்க, குடிக்கிறது தான் சொல்லுவாங்க. புரியுதா? அப்போ குடிப்பானத்துக்கு ஷராப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புரியுதா? இந்த பால், தேன் எல்லாத்தையுமே தண்ணி எல்லாத்தையும் உள்ளடக்கி ஷராப். புரியுதா? எதுக்காக குடிப்பானம் வைக்கிறீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. வ இன்ன மேலும் நிச்சயமாக ஆதி அஸ்னாம் இந்த சிலைகள் இருக்குதுல, யா அபி என்னுடைய தந்தையே, லா தஅக்குல் என்ன பண்ணாது, தஅக்குல் சாப்பிடாது, வலா தஷ்ரப் மேலும் என்ன பண்ணாது, குடிக்காது.
சாப்பிடாது, குடிக்காதே,
லா தஷ்ரப்னா என்ன?
குடிக்காதே.
குடிக்காது. வகான ஆசர் மேலும் ஆசர் இருந்தார். மேலும் ஆசர் இருந்தார்.
ஆசர்
ஆசர் யாரு?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தை.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை இருந்தாங்க. யக்லப் என்ன பண்ணக்கூடியவங்களா இருந்தாங்க?
கோபப்படக்கூடாது,
கடுமையா கோபப்படக்கூடியவங்களா இருந்தாங்க. வலா மேலும் இல்லை, யஃப்ஹமு புரிந்து கொள்ளவில்லை. புரியுதா? வலா யஃப்ஹமுனா என்ன அர்த்தம்?
புரிந்து கொள்ளவில்லை.
புரிந்து கொள்ளவில்லை. யாரை புரிஞ்சுக்கிறல?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றத புரிஞ்சுக்கிறல. புரியுதா? வகான இப்ராஹிம் மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். யன்ஸஹு நசீஹத் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. புரியுதா? லி கௌமிஹி யார் இடத்துல?
கூட்டத்தில்
தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு என்ன செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க? நசீஹத் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. நீங்க கவனிக்கிறீங்களா? வகான மேலும் இருந்தார். வகான நாசு மேலும் மக்கள் இருந்தார்கள். யக்லபூன அவர்கள் மீது கோபப்படக்கூடியவங்களா இருந்தாங்க. கடுமையா கோபப்படுறாங்க. புரியுதா? யாருக்கு தான் கோபப்படாதுப்பா? இப்போ நீங்க இருக்கீங்க இந்த காலத்துல, ஏய் புரியுதா? எங்கே வாசிக்கிறேன், எங்கே வாசிக்கிறேன், எங்கே வாசிக்கிறேன்? ஏன் தூக்கம் வருது? காலையில என்ன பண்ணீங்க? கவனிங்கத்தா, கவனி. யக்லபூன என்ன பண்ணாங்க? அவர்கள் மீது கோபப்பட்டார்கள். பொதுவா எல்லாருக்குமே இருக்கிறது தானே. இந்த காலத்துல இருக்கீங்க, சிலை வணங்குறாங்க, காஃபி இருக்கிறாங்க, அவங்கள போய் என்ன பண்றீங்க? சிலையை வணங்காதீங்கப்பா, அது தவறு, அது கேட்காது, பேசாது, சாப்பிடாது, குடிக்காது, நல்லதும் அளிக்க முடியாது, தீங்கும் அளிக்க முடியாது. இப்படிலாம் போயிட்டு என்ன பண்றீங்க? ஒரு காஃபிட்ட சொல்றீங்க. உங்களுக்கே நண்பர்கள் இருப்பாங்கல்ல, நண்பர்கள்ட்ட போயிட்டு சொல்றீங்க இதெல்லாம் பண்ணாதுப்பா. என்ன பண்ணுவாங்க? பயங்கரமா கோவப்படுவாங்களா?
கோபப்படுவாங்க.
செமையா கோவப்படுவாங்க. ஏய் நீ எப்படா சொல்லலாம்? சண்டைக்கு போயா? சண்டைக்கு போயிடா அஷி, சண்டைக்கு போயிடா, நீங்க சண்டைக்கு, அவங்க சண்டைக்கு வருவாங்க, கண்டிப்பா சண்டைக்கு வருவாங்க. இதே நீங்க காஃபியா இருந்தா, நீங்க சிலையை வணங்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க சண்டைக்கு போவீங்க, அப்படிதானே?
நீ எப்படி சொல்லலாம்?
ஸ்டார்டிங்ல யாருக்கும் புரியாது, சொன்னோன்னே எடுத்த கௌதம் சொன்னா புரியாது. அதே மாதிரிதான் இவர்கள் கடுமையா கோவப்படுறாங்க. யாரு? மக்கள். யார் மேல?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மேல. வலா யஃப்ஹமூன. தந்தை என்ன செஞ்சாங்களோ அதே தான் அவங்க செய்றாங்க.
புரிந்து கொள்ள.
லா யஃப்ஹமூன புரிந்து கொள்ளவில்லை, இவர்களை புரிந்து கொள்ளவில்லை. கால அடுத்த பேஜ் சொல்லுங்க. கால கூறினார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆனா நான் அக்ஸிரு உடைப்பேன். நான் என்ன பண்ணுவேன்?
உடைப்பேன்.
உடைப்பேன். அஸ்னாம சிலைகளை உடைப்பேன். இதா தஹபன் நாசு மக்கள் செல்லும் பொழுது, மக்கள் செல்லும் பொழுது நான் சிலைகளை உடைப்பேன்.
செல்லும் பொழுது.
தஹபனா சென்றார்கள், நுழைந்தார்கள், இப்படி அர்த்தம் வரும். புரியுதா? நாஸ் மக்கள், மக்கள் செல்லும் பொழுது உடைப்பேன். வஹீனைதி அந்த நேரத்தில், ஹீன வஹீனைதினா அப்பொழுது, புரியுதா? வேணாம் மேலும் ஹீனைதினா அப்பொழுது. ஹீனைதின் என்ன இஸ்மாயில்?
அப்பொழுது.
இஸ்மாயில் நீங்களா? அந்த இஸ்மாயில், அந்த இஸ்மாயில், அந்த இஸ்மாயில். நான் என்ன அர்த்தம் ஹீனைதினா?
அப்பொழுது.
இஸ்மாயில்
அப்பொழுது.
அப்பொழுது. ஹீனைதின் அப்பொழுது, யஃப்ஹமு புரிந்து கொள்வார்கள், நாஸ் யஃப்ஹமு நாஸ் மக்கள் புரிந்து கொள்வார்கள். புரியுதா? சிலையெல்லாம் உடம்பில்ல, அது அதால எதுவுமே பண்ண முடியாதுல்ல. சிலையை உடைச்சா அதால எதுக்கு அடிக்க முடியுமா? ஏ இஸ்மாயில் அடிக்க முடியுமா?
இல்ல.
உன்னை அடிக்க முடியுமா? என்னப்பா நடிக்கிற ஆசிக், உனக்கு அவ்வளோ தெரியுமா? ஒரு அடி முடியுமா? அதால முடியாது.
முடியாது.
அப்ப என்ன படிப்பீங்க? எஃப்ஹமு புரிந்து கொள்வீர்கள். புரியுதா? இதோட இந்த மூணாவது பாடம் முடிஞ்சு. புரியுதா? அடுத்து இப்ராஹிம் நாலாவது பாடம் கவனிங்க. புரியுதா? இப்ராஹிமு யக்ஸிரு அஸ்னாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க? யக்ஸிரு உடைக்கிறார்கள், அஸ்னாம் சிலைகளை உடைக்கிறார்கள்.
சிலைகளை.
அதை பத்தின பாடம். வஜா மேலும் ஜா வந்தது, யௌம் நாள் வந்தது, ஈத் ஈதுடைய நாள் வந்தது.
நாள்.
ஈதுனா பெருநாள்.
பெருநாள்.
புரியுதா? யௌமுல் ஈத், யௌமுல் ஈதுனா, யௌமுல் ஈதுனா
ஹஜ் பெருநாள்.
யௌமுல் ஈதுனா
பெருநாள்.
பெருநாள். அதாவது அவங்களுடைய பாஷையில சொல்லணும், சிலை வணங்கக்கூடியவரோட பாஷையில சொல்லணும்னா திருவிழா.
திருவிழா. திருவிழா.
புரியுதா? திருவிழா வருது. புரியுதா? மேலும் எனவே ஃபரிஹ எல்லாருமே சந்தோஷமாயிராங்க, செம்ம மகிழ்ச்சியா இருக்காங்க.
மகிழ்ச்சி.
பெருநாள் வருது, ஹஜ் பெருநாள் சந்தோஷமா இருந்தீங்களா? பயங்கர சந்தோஷமா இருந்திருப்பீங்களா? ஒரு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அப்படி தொழுதுட்டு பசங்களுக்கு அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் உற்சாகமா சேர்ந்து இருந்துச்சா ஆசிரியர் பயங்கரமா சந்தோஷமா இருக்கும். நல்ல சாப்பாடு சூப்பரா இருக்கும். புரியுதா? அதே சந்தோஷத்தை அவங்களும் அனுபவிச்சாங்க. யாரு? ஃபரிஹன்னாஸ் மக்கள் பயங்கரமா சந்தோஷமா இருந்தாங்க. எப்போ? பெருநாள் அப்போ. புரியுதா? இன்ஷா அல்லாஹ்.
அடுத்த பாடம் ஏன் அடுத்த இந்த பாடத்தை என்ன பண்ணாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலையை உடைச்சாங்களா, உடைக்கலையா? மக்கள் என்ன பண்ணாங்க? அதுக்கு கோவப்பட்டாங்களா? அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏத்துக்கிட்டாங்களா? இல்ல சிலையை வந்து திரும்ப வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடைக்கும் போது திரும்ப எதிர்த்து அடிச்சிருச்சா அப்படிங்கறத என்ன பண்ணலாம் இன்ஷா அடுத்த கிளாஸ்ல இன்ஷா பார்க்கலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
இதுவரைக்கும் நடந்த வரைக்கும் புரிஞ்சா?
புரிஞ்சிச்சு சார்.
இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஆர்வமா இருக்கா?
இருக்கு சார்.
புரியுதா? சரி, ஸல்லு அலா
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.